வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, Nandhini பற்றி முன்பே ஒரு விஷயத்தை வந்து கணிச்சிருக்காங்க Kani Akka. அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Kani Akka என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Nandhini நேற்று வாக் அவுட் பண்ணிட்டாங்கல்ல, கண்டிப்பாக வரமாட்டாங்க, திரும்பவும் கன்ஃபெஷன் ரூம்குள்ளே போனவங்க வரமாட்டாங்க அப்படின்றத கணிச்சிருக்காங்க. நேற்று அவங்க வாக் அவுட் பண்ணது அஸ் ஆடியன்ஸாக நம்மளுக்கு தெரியும். பட் உள்ள இருக்கிற பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உள்ளே போயிருக்காங்க, மேபி ஒரு மெடிக்கல் ஹெல்ப் வாங்கிட்டு திரும்ப வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு சில கண்டஸ்டன்ஸ் வந்து இருக்காங்க. பட் அதை யாரும் எக்ஸ்பிளிசிட்டாக சொல்லலை, பட் அதை பற்றி கேரும் பண்ணல. லைக் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பா- பார்வதி அண்ட் then Kani Akka தான் வந்து அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அவங்க உள்ளே போகிற வரையும் அவங்க கூட இருந்து அவங்களை கொஞ்சம் என்டர்டைன் பண்ணி கொஞ்சம் லைக் மைண்டை வந்து கூல் பண்ணி அமிச்சாங்க. Kani Akka வந்து பேசாததுக்கு காரணம் வேற ஒன்று இருக்குது, அதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ Kani Akka வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து திரும்ப வரமாட்டாங்க அப்படின்றத வந்து கணிச்சிருக்காங்க. ஸோ அவங்க திரும்ப இங்கே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக திரும்பவும் அதே மாதிரி ஒரு ட்ராமாக்குள்ளே போவாங்க, திரும்பவும் அந்த இஷ்யூ இருக்கும். அதனால் அவங்க வெளியே போகிறது தான் கரெக்ட், அவங்க இந்த வீட்டுக்கு ஃபிட் கிடையாது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து வெளியே போயிட்டு லைக் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. அவங்க ஒரே இதில் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மென்டல் டார்ச்சராக இருக்கும். அதனால் இங்கே வராமல் இருக்கிறதே பெஸ்ட்டு, அவங்க வெளியே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Which means yes she walked out அப்படின்றத அவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. பார்வதியும் அதை தான் சொல்கிறாங்க, ஆமாம் அவங்களுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க ஏன் வந்து அந்த மாதிரி லைக் பிஹேவ் பண்ணாங்க அப்படின்றதுக்கு ஒரு சில காரணங்கள், அதுக்கு Kani Akkaவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் then அந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஒரு காரணம். அவங்களுக்கு வந்து ஃபேக்காக இருக்கிறது பிடிக்கல ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பாடு செய்கிறப்ப நேற்று உப்பு எக்ஸ்ட்ரா போடுறன்றதை சொல்லிட்டாங்க இதுக்கு முன்னாடி. ஏன்னா கிச்சன் டீமில் மூணு பேர் இருக்காங்க, Nandhini, பிரவீன்ராஜ், அதுக்கப்புறம் கனி. ஸோ இவங்க ஒரு மூணு பேரில் கனி அண்ட் then Praveenraj மட்டும் இந்த முடிவை எடுத்து கேமரா முன்னாடி சொல்லிட்டு பண்ணுறாங்க. பட் அதுக்கு அவங்களுக்கு உடன்பாடு இல்லைன்றதை நேற்றே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை வந்து லைக் Kani Akka கிட்ட கேட்டதுக்கு வந்து சரி விடு, இது வந்து சும்மா ஒரு கண்டென்ட் மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல. அதுக்கு அவங்க சமாதானம் ஆனா ஆனாங்களா என்னன்னு தெரியல, அவங்க சைலண்டாக இருந்திருக்காங்க. பட் ஒரு பீக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வெடிச்சு லைக் நீங்கள்லாம் வந்து ரியாலிட்டிக்கு வாங்க, ரியாலிட்டிக்கு வந்து வாழுங்க, நீங்கள் வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் இருக்கீங்க, அது வந்து ஃபேக், அது வந்து ஒரு உண்மையே கிடையாது. ஸோ உண்மைத்தன்மை இல்லாத இந்த பீப்புள் கூட நான் இருக்கணுமா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு முடிவெடுத்தாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப ஹர்ட் பண்ணிடுச்சு. லைக் அந்த பர்டிகுலர் சிக்கனை வந்து சூப்பர் டீலக்ஸ் டீம் சாப்பிட்றப்ப என்னால் அங்கே வந்து நிற்க கூட முடியல தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதை நான் அப்சர்வ் பண்ணப்ப லைக் ஓகே மேபி Kani Akka மேலே அவங்க வந்து இந்த பர்டிகுலர் விஷயத்துக்காக தான் வந்து லைக் காண்டாகி அவங்க அவங்களையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா திட்டினாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க ஃபஸ்ட் டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நான் ஆசையாக செஞ்சு போட்டு எல்லாரும் சாப்பிட்டாங்க, எல்லாரும் சூப்பராக இருக்குன்னு வேறு சொன்னோடனே அவங்க அவங்களோட இது பார்த்தீங்கன்னா ஓகே இன்னொரு Kani Akka வீட்டில் இருக்காங்க ஓகே அப்படின்ற மாதிரி. பட் டே பை டே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஃபேக் பீப்புளை பார்த்து பார்த்து அவங்க கண்டென்ட்டுக்காக பண்ணுறாங்கன்னு பார்த்து ரியாலிட்டியை மிஸ் பண்ணுறோமே, நானும் இந்த மாதிரியான பீப்புள் கூட இருந்தேன் அப்படின்னா இன்னும் கரெக்ட் ஆகிடுவேன் அப்படின்ற மாதிரி. Which means அவங்களுக்கு வந்து அது செட் ஆகாதுன்றப்ப அவங்க வேறு மாதிரி ஒரு ரியாக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நேற்று கொடுத்தாங்கல்ல, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆயிடும் அப்படின்றதுக்காக அவங்க வெளியே போகிறன்ற மாதிரி முடிவு பண்ணி வெளியே போயிட்டாங்க. ஸோ இதை வந்து முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கனி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்க வரமாட்டாங்க திரும்பி அப்படின்றத கணிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய லைக் ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எந்த மாதிரியான கேம் வந்து இனிமேல் இருக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.